வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டி தேய்மானம்னு சொல்கிறாங்கல்ல, முட்டி தேய்மானம், நம்ம நடக்க முடியலை, அந்த காலை முழங்காலை வலிக்குது, கடுங்காலை வலிக்குது, குதிகாலை வலிக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கையை வலிக்குது, முட்டி அப்படின்னு திருப்ப முடியலை, இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மூட்டுக்கு மூட்டு வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த மூலிகை தான் பிரண்டை. இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க. சில இடங்கள்ல வந்து காடுகளில் வந்து பெரிய பெரிய இந்த மரத்தோலில் வந்து படர்ந்து கிடக்கும் இந்த பிரண்டை மட்டும். இது வந்து எங்கே வேணுனாலும் நம்ம இது வந்து வாங்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கிடைக்காதவங்க வந்து மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா இவ்வளவு தான் இருக்கும், 10 ரூபான்னு கண்ணாக அப்படி கட்டி வச்சுருப்பாங்க. இதை வாங்கிக்கிட்டு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா இந்த இலையை கிள்ளி போடணும். இலையை கிள்ளி விட்டு இந்த மாதிரி காம்பெல்லாம் கிள்ளி விட்டு சின்ன சின்ன துணுக்காக இவ்வளோ இவ்வளோ பெருசாக நறுக்கணும். நறுக்கி நல்லெண்ணெய் நல்ல செக்கு எண்ணெயாக இருக்கணும், அதிலே விட்டு பொரிக்கணும். நல்லா பொரித்து இந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகாய், கல் உப்பு, புளி, பூண்டு இது மூணையும் வச்சு நல்லா பட்டு போல் அரைக்கணும். அரைச்சி நல்லா சாதத்தை குழைய வடித்து அந்த சாதத்தில் போட்டு அப்படியே பரட்டி ஒரு 3 உருண்டை, ஒரு இல்லைன்னா ஒரு 5 உருண்டை இவ்வளோ இவ்வளோ பெருசு சாப்பிட்டு டெய்லி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா அந்த முழங்கால் முட்டி தேய்மானம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்லாமே சன்னமாக சரியாகும். இந்த முட்டி தேய்மானத்தினால தான் நடக்க முடியலை, நீர் கொத்துருக்கு. அது பார்த்திங்கன்னா நீர் கொத்துருக்குன்னா டாக்டர்கிட்ட கொண்டு போனோம்னா அதில் ஊசி போட்டு அந்த நீரை மஞ்சள் கலராக இருக்கும், நீர் அப்படி பிசினு மாதிரி இருக்கும், அந்த நீரை எடுப்பாங்க. ஏன்னா நான் பார்த்தேன், அந்த மாதிரி எடுத்து பார்த்தேன் கிராமங்களில் வந்து இந்த மாதிரி டாக்டர்கிட்ட கொண்டு போய் அந்த பிசினு மாதிரி எடுத்துகிட்டு வந்து அந்த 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 இதை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி உள்ளே இருக்கும் முழங்காலில் அப்படின்னு அதை பார்த்தா மஞ்சள் கலர் அப்படியே பிசினு மாதிரி இருக்குது. அப்படின்னா அந்த நம்ம அதில் உள்ள ஒரு வழுவழுப்பு தன்மை போயிடுது. போனதுக்கு அப்புறம்தான் அந்த வலியே நம்மளுக்கு வருது. இதையெல்லாம் சரி செய்யணும்னா இந்த மாதிரி பிரண்டை நம்ம ஒரு வாரத்துக்கு 2 நாள், ஒரு வாரத்துக்கு 2 நாள் துவையலை அரைச்சி சாப்பிட்டோம்னாக்கா அந்த முட்டி தேய்மானங்கிறது இருக்கவே இருக்காது. அதேமாரி நடுமுதுகில் வருது பார்த்திங்கன்னா தண்டுவடம், அதுவும் வந்து சரியாகும். அப்படி முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த பிரண்டையை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அந்த எண்ணெயிலே விட்டு வதக்கினோம்னா, அந்த எண்ணெய் நிறையா எண்ணெயை ஊற்றி வதக்கினோம்னா அந்த இதை கரையேற்றிக்கிட்டு அந்த எண்ணெயை தொட்டு தொட்டு போடலாம். நம்மளுக்கு எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல அந்த பூண்டும் இந்த பிரண்டையும் போட்டு வதக்கி அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை வந்து துவையல் அரைச்சி திங்கலாம். அந்த எண்ணெயை பாட்டிலில் வடிகட்டி வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எப்போ எல்லாம் வலிக்குதோ அப்போ எல்லாம் அந்த முட்டி, முழங்கால், குதிகால் இது எல்லாம் போட்டு வந்தோம்னா சன்னமாக சரியாகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.